Good morning good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் வந்து அம்மையப்பனோட வெற்றி நிச்சயம் என்கின்ற முழக்கத்தோடு இந்த அம்மையப்பனை, ஏழுமலையானை, திருவேங்கடமுடையானை, கோவிந்தனை, இங்கே பாருங்கள் துளசி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பயங்கர மழைங்க ஃப்ரெண்ட்ஸ் சேலமெல்லாம். அதனால் நான் வந்து வீட்டில் இருந்ததே தான் நான் வச்சேன். அதனால் இங்கே பாருங்கள் துளசி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் சாமி முன்னாடி உங்கள் குலதெய்வத்தை நினைத்து நாம் இந்த தமிழ் புத்தாண்டை சித்திரை ஒன்றை நாம் வந்து வெற்றி நிச்சயம் என்கின்ற முழக்கத்தோடு சுவாமிக்கு பாருங்கள். நான் நான் வந்து தாமரை பூ இல்லாமல் இது பண்ணவே மாட்டேன். வாரத்தில் ஒன்றாவது நிச்சயம் வாங்கிடுவேன். அதனால் நீங்கள் வந்து தமிழ் வருட பிறப்பை வந்து சுவாமிக்கு வந்து ஒரு ஏதோ ஒரு மலர்கள், ஒரே ஒரு தாமரை மட்டும் வாங்கிக்கோங்க. நீங்கள் வந்து அம்மையப்பனோடு நாம் கோவிந்தனை, ஏழுமலையானை, திருவேங்கடமுடையானை, பத்மாவதி தாயாரோடு நாம் வெற்றி நிச்சயம் என்ற முழக்கத்தோடு நாம் வந்து தமிழ் புத்தாண்டை வரவேற்போம். நான் வந்து இங்கே பஞ்சாங்கம் இருக்குது, நான் இன்னும் படிக்கலை. நான் வந்து நாளைக்கு எடுத்து நான் படிக்கிறேன். நான் கட்டாயம் கனி காணுதல்னு சொல்லுவாங்க, சித்திரை ஒன்று கனி காணுதல்னு சொல்லுவாங்க. அதனால் உங்களால் முடிந்ததை வாங்கி வைங்க. ஏன்னாக்கா ஒவ்வொன்றும் ரொம்ப விலையாக இருக்குது. ஒவ்வொன்றும் உங்களால் முடிந்ததை வாங்கி வைங்க. வீட்டில் இருக்கிறத என்னவோ அதை நீங்கள் வாங்கி வச்சு, அதனால தான் நான் முன்னாடியே அட்வான்ஸாக சொல்கிறேன். சுவாமிக்கு தட்டில் வெத்தலை பாக்கு உள்ளே இருக்குது, அதை நான் எடுத்து வைக்க மறந்துட்டேன். அதனால் நீங்கள் வெத்தலை பாக்கில் வந்து சுவாமிக்கு உங்களால் முடிந்த ஒரு ரூபாவை ஒரு சில்லறையாவோ பணமாவோ வாங்கி வைங்க. இதையெல்லாம் நீங்கள் செய்யுங்க. அந்த திருவேங்கடமுடையானை, ஏழுமலையானை, கோவிந்தனை, உங்களோட குலதெய்வத்தை நினைத்து முதல்ல விநாயகப் பெருமானை நினைத்து அந்த விசுவா வசு என்கின்ற சித்திரை சித்திரை ஒன்று இந்த மாத இந்த வருடத்தை நாம் வந்து குரோதி வருடத்திற்கு விடை கொடுத்து அழகான விசுவாவசு என்கின்ற அந்த அழகான வருடத்தை நாம் வரவேற்போம். உங்களால் முடிந்த காணிக்கையை வைங்க. திங்கட்கிழமை திங்கட்கிழமை பிற பிறக்கின்றது. இன்று வந்து பௌர்ணமி பூஜை. அதாவது இன்று அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டை எப்படி நாம் வரவேற்பது? கனி காணுதல். இங்கே வந்து வீட்டில் ஒரே ஒரு சாத்துக்குடி பழம் இருக்குது. இதை நான் வைக்கட்டுமா? வைக்கிறேன். இங்கே பாருங்கள், ஒரே ஒரு சாத்துக்குடி பழம் இருக்குது. இதை இதை பா காட்டினேன்னா சா வேறு எதுவும் கவர் பண்ண முடியாது. வீட்டில் இருப்பதை நீங்கள் வைங்க.
சுவாமிக்கு. அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வா. அதனால் இதை நீங்கள் கனி காணுதல்னு சொல்லுவாங்க. இந்த பூ அலங்காரம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி உங்களால் முடிந்ததை நீங்கள் வச்சு வெற்றி நிச்சயம் என்கின்ற முழக்கத்தோடு நாம் ஏப்ரல் ஒன்றுலேருந்தே அந்த இதை நாம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனால் இந்த சுவாமிக்கு நம்மளால் என்ன முடியுதோ அந்த இதை வச்சு நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரணும். இந்த குரோடி குரோதி வருடத்திற்கு விடை கொடுத்து அந்த நாம் நாம் வந்து இந்த குரோதி வருட இந்த விசுவாவசு என்கின்ற அழகிய தமிழ் புத்தாண்டை நாம் வரவேற்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆமாம். கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தெங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். திருவேங்கடமுடையான் ஏழுமலை ஏழுமலையானுக்கு கோவிந்தா கோவிந்தா. பத்மாவதி தாயாருக்கு கோவிந்தா கோவிந்தா. இன்று வந்து பௌர்ணமி பூஜையும் நம்ம நடக்கிறதுனால சத்யநாராயண பூஜை நடக்கும் சாயங்காலம். வீட்டில் நீங்கள் அதை வந்து இது பண்ணிக்கோங்க. நான் இன்னும் பாருங்கள் பஞ்சாங்கம் இன்னும் படிக்கல. எங்கள் வீட்டில் வந்து திருக்கணித பஞ்சாங்கம் தான், ஸ்ரீவாசன் திருக்கணித பஞ்சாங்கம், அதை தான் படிப்போம். இன்னும் நான் அதை இன்னும் படிக்கல. கட்டாயம் காசு வைங்க. நமக்கு வந்து இங்கே பாருங்க, இந்த நான் வந்து இதாக காட்டுறேன் பாருங்கள், க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். அதனால் இன்று இந்த பழம் இருந்ததுனால நான் இதை வச்சேன். அதனால் நீங்கள் இதை கட்டாயம் செய்யுங்க. நான் துளசியும் வச்சுருக்கேன், வீட்டில் இருந்தது. பயங்கர மழைங்க ஃப்ரெண்ட்ஸ், வெளியிலேயே போக முடியல. அப்புறம் வீட்டில் இருந்த பூ தான் வா எடுத்து வச்சு நான் வந்து பூஜை போட் எடுத்து வச்சு இது பண்ணேன். இந்தா ஒரு பழம் நிவேதனம் வச்சுருக்கேன், இதையும் நீங்கள் செய்யுங்க. கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி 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 கோவிந்தா ஹர கோவிந்தா கோவிந்தா ஹர கோவிந்தா. ஸ்ரீ சத்யநாராயணா போற்றி. ஓம் கோவிந்தா ஹரி கோவிந்தா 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 கோவிந்த். ஓம் அனந்தநாதா போற்றி, ஓம் அயோத்திராஜா போற்றி, ஓம் அச்சுதா போற்றி, ஓம் ஓம் பத்மாவதி தாயாரே போற்றி, திருவேங்கடமுடையானே போற்றி, ஏழுமலையானே போற்றி, அழகர்மலை அழகா போற்றி, அனந்தசயனா போற்றி, அனந்தாயா போற்றி, ஆலிலை கண்ணா போற்றி, ஆதிசேஷா போற்றி, கார்வண்ணா போற்றி, காளிங்க நர்த்தனா போற்றி, கருடவாகனா போற்றி, கமலக்கண்ணா போற்றி, கோவிந்தா போற்றி, கோபாலா போற்றி, கோபிநாதா போற்றி, கோவர்த்தனா போற்றி, கோகுலவாசா போற்றி, கோபியநேசா போற்றி, கேசவா போற்றி, மாதவா போற்றி, மாதவா போற்றி, மதுசூதனா போற்றி, மதுராநாதா போற்றி, மாமலை வாசா போற்றி, மலையப்பா போற்றி, மணிவண்ணா போற்றி, மாயவா போற்றி, முகுந்தா போற்றி, மோகனசுந்தரா போற்றி, பத்மநாபா போற்றி, பரந்தாமா போற்றி, பரந்தாமா போற்றி, பரமரம்மா போற்றி, பக்தவச்சலா போற்றி, பக்தவச்சலா போற்றி, பார்த்தசாரதி போற்றி, பாலச்சந்திரா போற்றி, பார்க்கடல் வாசா போற்றி, நவநீத கிருஷ்ணா போற்றி. நவநீத கிருஷ்ணா போற்றி, பார்க்கடல் வாசா போற்றி, நந்தகோபாலா போற்றி. நந்தமுகுந்தா போற்றி, நந்தகுமாரா போற்றி, நரசிம்மா போற்றி, நாராயணா போற்றி, லக்ஷ்மி நாராயணா போற்றி, திருநாராயணா போற்றி, தேவகிநந்தா போற்றி, தாமோதரா போற்றி, திருவிக்ரமா போற்றி, ராமகிருஷ்ணா போற்றி, ராஜகோபாலா போற்றி, ஸ்ரீராமச்சந்திரா போற்றி, ரகுநாதா போற்றி, வேணுகோபாலா போற்றி, தீனதயாளா போற்றி, சத்யநாராயணா போற்றி, சூரியநாராயணா போற்றி, நமோ நாராயணா போற்றி, ஸ்ரீதரா போற்றி, திருவேங்கடா போற்றி, திருமலைவாசா போற்றி, முரளிதரா போற்றி, முரளிதரா போற்றி, வைகுந்தவாசா போற்றி, லக்ஷ்மிநாதா ஸ்ரீ லக்ஷ்மிநாதா போற்றி, வாசுதேவா போற்றி, யசோத வச்சலா போற்றி, வாமனா போற்றி, திருவரங்கநாதா போற்றி, ஹயக்ரீவா போற்றி, திருவரங்கநாதா போற்றி, சக்கரத்தாழ்வாரே போற்றி, தன்வந்திரியை போற்றி, ஜெகநாதா போற்றி, கலியுக வரதனே போற்றி, வரதராஜா போற்றி, குருவாயூரப்பா போற்றி, சாரங்கபாணியே போற்றி, யசோதை மைந்தனே போற்றி, பலராமா போற்றி. வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். பரசுராமா போற்றி, ஜெயராமா போற்றி, பாலமுகுந்தா போற்றி, பாண்டுரங்கா போற்றி, புண்டரிநாதா போற்றி, புண்ணியனே போற்றி, பண்டரிநாதா போற்றி, பக்தநாதா போற்றி, பாஸ்கரா போற்றி, விஷ்ணுவே போற்றி, நரநாராயணா போற்றி, துளசிதாசரா போற்றி, தயாநிதியே போற்றி, யசோத வச்சலா போற்றி, வாமனா போற்றி, வராகா போற்றி, நாகராஜா நாகராஜனே போற்றி, பத்தினி நாராயணா போற்றி, சத்யநாராயணா போற்றி, ஹரிநாராயணா போற்றி, சச்சிதானந்தனே போற்றி, துரித நிவாரணை போற்றி, ஓம் ஸ்ரீ வெங்கடேசாய வெங்கடேஷா போற்றி. ஓம் ஸ்ரீ வெங்கடேஷா போற்றி. ம்.
இந்த சீனிவாசன் பஞ்சாங்கம் நான் இன்னும் படிக்கலை, நாளைக்கு படிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அம்மாவிற்கு உகந்த அந்த தாமரை மலரையும் இந்த மாதிரி நீங்கள் வந்து தமிழ் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு, இந்த மாதிரி தமிழ் புத்தாண்டை நாம் வரவேற்போம். குரோதி வருடத்திற்கு விடை கொடுத்து நாம் அன்னைக்கு வந்து முக்கியமாக அரிசி, பருப்பு, கல்லுப்பு, நம்ம மாதப்பிறப்பாக இருந்தாலும் சரி, மாதப்பிறப்பாக இருந்தாலும் சரி, வருடப்பிறப்பாக இருந்தாலும் சரி, கர அதனால் அரிசி, பருப்பு, கல்லுப்பு, மஞ்சள், பூ, சர்க் வெல்லம் இது வாங்கி, இல்லை வீட்டிலையே இருந்தாலும் அதை எடுத்து சுவாமி முன்னாடி வச்சு காசு கட்டாயம் வைக்கணும். செல்வத்தை நாம் இது பண்ணாதான் அது நமக்கு அருளுவார்கள். ஆகையினால் அம்மாவின் பத்மாவதி தாயாரை தம்பதி சமேதராக நாம் இந்த நேரத்தில் வணங்கி வெற்றி நிச்சயம் என்கின்ற முழக்கத்தோடு நாம் வந்து இந்த இதை செய்வோம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். கோவிந்தா ஹரி கோவிந்தா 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 கோவிந்தா ஹரி கோவிந்தா. திருவேங்கடமுடையானே கோவிந்தா, ஏழுமலை வாசனே கோவிந்தா, ஹரிநாராயணா கோவிந்தா, பத்மாவதி தாயாரே கோவிந்தா, பத்மாவதி தாயாரே உன் பா உங்கள் பாத கமலங்களுக்கு சரணம். வெற்றி நிச்சயம் என்கின்ற முழக்கத்தோடு எங்களோட கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்ப்பார் என் தீர்ப்பா தீர்க்க வேண்டும் என்று உங்களின் பாத கமலங்களுக்கே சரணம். கோபால் கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா. கனி காணுதல் வந்து காலையில் ஆறு மணிக்கு வைக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லை பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் வச்சாலும் சரி, காலையில் ஆறு டு ஏழு வைங்க. அப்படி இல்லைன்னாக்கா நீங்கள் வந்து அன்னைக்கு திங்கட்கிழமை ஒம்பது மணிக்கு, ஒம்பது டு பத்து மணிக்கு நீங்கள் வைக்கலாம். நாம் எப்படி புத்தாண்டை வரவேற்பது? கோவிந்த துளசி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருக்கிறதெல்லாம்.
ஓம் நமோ நாராயணா. கோ கோ கோவிந்தம் பஜே ரா பஜே கோவிந்தா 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 கோவிந்தா. நாராயணம் பஜே நாராயணம் நாராயணம் பஜே நாராயணம் நாராயணம் பஜே நாராயணம் நாராயணம் பஜே நாராயணம். இந்த பூ அலங்காரத்தில் எப்படி இருக்காங்கன்னு சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவல் தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year Tamil, happy new year. கணபதியை நினச்சிட்டு, குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டு, உங்களோட இஷ்ட தெய்வத்தையும் நினச்சிக்கிட்டு நாம் வந்து இந்த க இந்த வருடத்தை நாம் அழகாக வரவேற்போம். தெய்வத்தின் துணை கொண்டு வரவேற்போம்.